வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
என்ஆர்ஐஸ் இந்தியாவில் வந்து முதலீடு செய்யணும் அப்படின்னா அவங்களுக்கு இருக்கிற நிறைய ஆப்ஷன்ஸில் கிஃப்ட் சிட்டியும் ஒரு முக்கியமான ஒரு ஆப்ஷனாக இருக்குது. ஸோ அப்புறம் கிஃப்ட் சிட்டினா என்ன, யாரெல்லாம் இதில் முதலீடு செய்யலாம் சார்?
கிஃப்ட் சிட்டின்றது ஒரு ஃபைனான்ஷியல் சிட்டி, இந்தியா கவர்மெண்ட்டால் உருவாக்கப்பட்டது. இது ஸ்பெசிஃபிக்காக எங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ குஜராத்தில் வந்து காந்தி நகர் பக்கத்தில் வந்து ஒரு சிட்டியை ஒரு ஐடென்டிஃபைட் பிளேஸை ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. இதில் வந்து நிறைய இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க.
ஓகே.
ஸோ கவர்மெண்ட்டு அதுக்கேற்ற மாதிரி அவங்க ஒரு எஸ்இசெட் மாதிரி அமைச்சு அதில் இருக்கக்கூடிய அதில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய இன்ஸ்டிடியூஷன்ஸ்க்கு சில டேக்ஸ் பிரேக் கொடுக்குறாங்க. அது தவிர அங்கே பணம் எடுத்துகிட்டு வர இன்வெஸ்டர்ஸ் இருக்கிறாங்களே, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி என்ஆர்ஐஸ், அவங்களுக்கும் சில டேக்ஸ் பிரேக்ஸ் கொடுக்குறாங்க.
ம்
ஸோ இப்போ என்ஆர்ஐஸ் நம்ம இங்கே லோக்கலில் வந்து இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்க்கு நீங்கள் நார்மல் டாக்ஸேஷன் என்ன கொடுக்கணுமோ அந்த மாதிரி கொடுப்பீங்க. பட் அதே அந்த கிஃப்ட் சிட்டி மூலமாக வரும்போது டாக்ஸேஷனில் சில அட்வான்டேஜஸ் இருக்குது, டாக்ஸஸ் வந்து இல்லாமல் இருக்குது. ஸோ அந்த ஒரு விஷயம் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். அவங்க ஊரை பொறுத்து அவங்க டாக்ஸேஷன்ஸ் மாறலாம். பட் இங்கே இருக்கக்கூடிய இந்தியன் என்வாயர்மெண்ட்டில் அது வந்து ஒரு டேக்ஸ் ஃப்ரீ இன்கம்மாக தெரியும்.
என்ஆர்ஐஸ் யாராக இருந்தாலும் இந்த கிஃப்ட் சிட்டி ஆப்ட் பண்ணிக்கலாமா, இல்லை அதுக்கு ஏதாவது ரெகுலேஷன்ஸ் இருக்கா சார்?
எல்லா என்ஆர்ஐஸும் இதை ஆப்ட் பண்ண முடியும். என்ஆர்ஐஸ் ஆர் ஓசிஐஸ் எல்லாருமே இதை வந்து ஆப்ட் பண்ண முடியும். ரெகுலேஷன்ஸ் ஒன்றுமே பெருசாக இது கிடையாது. இப்போது இந்தியாவில் இருக்கிற இன்வெஸ்டர்ஸும் ஒரு மாதிரி இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. பட் வந்து அவங்க வந்து இதை விட வந்து ஒரு பெட்டர் ஃபெசிலிட்டேட்டடாக பண்ண முடியும்.
ஓகே
வெளியிலேருந்து வரும்போது அவங்க வந்து இப்போ என்ஆர்இ என்ஆர்ஓ அக்கௌண்ட்டு கூட வச்சுக்க வேண்டாம். அவங்க வந்து அவங்களோட அக்கௌண்ட்டு, அவங்களோட ஊரில் எந்த அக்கௌண்ட் வச்சுருக்காங்களோ அந்த குளோபல் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டோ இல்லை வந்து அந்த ஃபாரின் அக்கௌண்ட்டோ அந்த அக்கௌண்ட் மூலமாகவே இன்வெஸ்ட் பண்ண முடியும்.
ஓகே
நல்லா பெரிய ரெகுலேஷன்ஸ் எல்லாம் கிடையாது. இன்ஃபேக்ட் ரொம்ப சிம்பிளிஃபை சிம்பிளிஃபைட் ப்ரொசீஜர்ஸ்.
ஓகே
கேவைசியை பொறுத்த வரைக்கும் இங்கே நிறைய நமக்கு கேவைசி இருக்கு இல்லையா? இப்போ என்ஆர்ஐலாம் சில நேரத்தில் பர்சனல் வெரிஃபிகேஷன் தேவை அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கு வந்து அது கூட தேவையில்லை.
ம்
ஸோ பேன் கார்டு கூட தேவையில்லை.
ஓகே.
பேன் கார்டும் தேவையில்லை, பெரிய கேவைசி கிடையாது. சிம்பிளாக அவங்களோட ஒரு passport copy and bank details இருந்ததுன்னா அவங்களுடைய கேவைசியை முடித்து இன்வெஸ்ட்மெண்ட்டே கொண்டு வந்து பண்ணிடலாம்.
இது இந்தியன்ஸ் பண்ண முடியுமா இல்லை என்ஆர்ஐக்கு மட்டும்தானா சார்?
இப்போ இந்தியன்ஸ் வந்து அதாவது ரெண்டு விதமான ஸ்ட்ராட்டஜி சொல்கிறாங்க. ஒன்று வந்து இன்பவுண்டு, வெளியில் இருக்க பணம், இந்தியாவுக்கு வெளியில் இருக்க பணம், அதாவது mostly N R Is or no sometimes no O C Is அவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து இதில் வந்து யூஸ் பண்ண முடியும். இப்போ இந்தியன்ஸும் வந்து வெளியில் வந்து இன்வெஸ்ட் பண்ண முடியும். இது அவுட் பவுண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்ன்னு சொல்கிறாங்க.
ஓகே
அதாவது நமக்கு வந்து இப்போ இந்தியன்ஸ் வந்து கிஃப்ட் சிட்டி மூலமாக ஃபாரின் ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியும் இப்போ க்ரியேட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே
பட் இப்போ வரைக்கும் நிறைய வந்துட்டு இருக்கிறது வந்து இன்பவுண்டு தான். அவுட் பவுண்ட் வந்து சில இன்னும் ப்ராடக்ட்ஸ் வந்து வளரணும். பட் அவுட் பவுண்டுன்னு சொல்லும்போது இப்போ நார்மலாக நம்ம பார்த்தோம்னா இங்கே லோக்கலில் நம்ம பண்ணுறது வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மூலமாக போக முடியும். ஆனால் அந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்க்கு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. இந்த லெவலுக்கு மேலே இன்வெஸ்ட் பண்ண முடியாது அப்படின்ட்டு, ஃபாரின் செக்யூரிட்டியில் இன்வெஸ்ட் பண்ண முடியாது அப்படின்ட்டு. இங்கே வந்து அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்காது. த்ரூ எல்ஆர்எஸ் ரூட் ஒரு two and half lakh dollars வரைக்கும் ஒரு வருஷத்துக்கு வந்து அவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ண முடியும் வெளியில். ஸோ அது மூலமாக அவங்க வந்து ஸ்டாக்ஸோ இல்லை வந்து பாண்ட்ஸோ இல்லை போர்ட்ஃபோலியோவோ இன்வெஸ்ட் பண்ண முடியும். அவுட் பவுண்டும் பண்ணலாம், இன்பவுண்டும் பண்ணலாம், ரெண்டு பேருமே இது பண்ணலாம். பட் இப்போ வரைக்கும் அதிக பெனிஃபிட் இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து இன்பவுண்ட் வர்றவங்களுக்கு, என்ஆர்ஐஸ்க்கு அதிகமான பெனிஃபிட்.
ஓகே. இப்போ கிஃப்ட் சிட்டினா என்ன அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. இன்னும் டீட்டெயிலாக அங்கே என்ன மாதிரியான investment நடக்குது, ஒரு என்ஆர்ஐ பணம் அனுப்புனாங்க அப்படின்னா, இப்போ நமக்கு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்னா தெரியும், ஒரு ஃபண்ட் மேனேஜர் ஃபண்டை பிக் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு. ஸோ கிஃப்ட் சிட்டியில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு அந்த investment ஸ்ட்ரீம்ஸ் என்னெல்லாம் இருக்குது சார்?
இப்போ நம்ம நார்மலாக பார்க்கக்கூடிய டெபாசிட்ஸ் மாதிரி இது இருக்குது. இப்போ நம்ம ஜென்ரலி என்ஆர்ஐஸ் இங்கே இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னா பேங்க் டெபாசிட்லேருந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். அங்கேயும் அதே மாதிரி வந்து பேங்க் ஐஎஃப்எஸ்சி பேங்கிங் யூனிட்ஸ்னே இருக்குது. ஸோ அதில் வந்து அவங்க வந்து டெபாசிட்ஸ் இன்வெஸ்ட் பண்ணலாம். அல்லது இந்த மாதிரி வரக்கூடிய இது வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ஸை வந்து நம்ம டிஃப்ரெண்ட்டான வேலை சொல்லுவாங்க. அவங்க ஃபீடர் ஃபண்டோ இல்லை ஏஏஎஃப் ரூட்டோ சொல்லுவாங்க. அதாவது வெ ஒரு மியூச்சுவல் ஃபண்டு அங்கே ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்கும், கிஃப்ட் சிட்டியில் ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்கும். அவங்க வந்து வெளியிலேருந்து இன்வெஸ்டர் கிட்ட இருந்து பணம் எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த பணத்தை சேனலைஸ் பண்ணி ஒரு ஃபண்ட் ஆஃப் ஃபண்ட் மாதிரி இந்தியன் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்குள்ளே இன்வெஸ்ட் பண்ணுவாங்க.
ஓகே ஓகே
இப்போ ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் வாங்குது என்னன்னா இந்தியன் மியூச்சுவல் ஃபண்டு ஒரு நாலஞ்சு ஸ்கீம்ஸ் இருக்கும். ஓ, இந்த ஸ்கீமில் ஏ ஸ்கீம் ஏல வந்து இருபது பர்சன்ட் போடுறேன், இதில் வந்து முப்பது பர்சன்ட் போடுறேன், இதில் பத்து பர்சன்ட் போடுறேன் அப்படின்னு அவங்க வந்து மொத்தமாக ஒரு நூறு செக் நூறு பர்சன்ட் வந்து இந்த ஃபண்ட் ஆஃப் ஃபண்டாக பண்ணலாம். அல்லது ஆல்டர்னேட் investment ஃபண்ட் எடுத்துகிட்டு வந்து they can you know buy the stocks. இந்த ரெண்டு விஷயத்துலையும் அவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ண முடியும். இது வந்து போர்ட்ஃபோலியோ. இது தவிர இன்சூரன்ஸ் ஸ்கீம்ஸ் இருக்குது.
ம்
இன்சூரன்ஸ் ஸ்கீம்ஸும் வந்து they can know invest in. So insurance கம்பெனிஸும் இப்போ வந்து அவங்க வந்து செட்டப் பண்ணிக்கிட்டு வராங்க. ஒவ்வொரு இன்சூரன்ஸ் கம்பெனிஸும் இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டு வராங்க. இப்போ ஃபாரின் போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு இன்சூரன்ஸ் போகிறோன்னா இப்போ வந்து நம்ம ஓவர்சீஸ் ட்ராவல் இன்சூரன்ஸ் எல்லாம் இங்கேருந்து நம்ம எடுப்போம். ஸோ அது மூலமாகவும் வந்து அந்த ஃபெசிலிட்டியும் வந்து அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து ஃபாரினுக்கு போகிறவங்க வந்து ஹெல்த் இன்சூரன்ஸோ இல்லை ட்ராவல் இன்சூரன்ஸோ கிஃப்ட் சிட்டி மூலமாக எடுக்க முடியும். ஸோ இந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸும் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ரியல் எஸ்டேட் அப்படின்றது ஒரு குறுகிய ஒரு ஸ்பேஸு, பட் அதுவும் பண்ண முடியும்.
ஓகே
அதே மாதிரி நீங்கள் வந்து அவுட் பவுண்ட் நான் சொன்ன மாதிரி நீங்கள் ஒரு ஸ்பெஷலைஸ்ட் அசெட்ஸ் ஏதாவது இருக்குது அப்படின்னா இப்போ இந்தியாவில் வந்து நமக்கு இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ் வந்து இந்தியன் ஸ்டாக்ஸ்.
ம்
இப்போ வெளியில் போகணும் அப்படின்னா இப்போ கரண்ட்டாக நம்ம பார்க்குறது வந்து ஒரு யூஎஸ் பேஸ்ட் ஃபண்டை பார்ப்போம், மியூச்சுவல் ஃபண்ட் பார்ப்போம், இல்லை ஒரு குளோபல் ஃபண்ட் வந்து டிவைஸ் பண்ணுறக்கூடிய ஃபண்டை பார்ப்போம். இப்போ நமக்கு வந்து செமி கண்டக்டர் ஒரு ஃபண்டு வேணும், இல்லை இந்த மாதிரி ஒரு ஸ்பெசிஃபிக்காக இருக்கக்கூடிய ஒரு டெக்னாலஜி இன்னோவேஷன் இருக்கக்கூடிய ஃபண்டு வேணும், வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய கம்பெனிஸ் வந்து வேகமாக வளர்ந்துட்டு இருக்க கம்பெனிஸில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சோம்னா அது மாதிரியும் வந்து ஃபண்ட்ஸ் வந்து வந்துக்கிட்டு இருக்கு.
ஓகே.
ஸோ போக போக நெக்ஸ்ட் ஒரு ஒன் ஆர் டூ இயர்ஸில் என்ன ஆகும்னா நிறைய ஆப்ஷன்ஸ் வரும். நீங்கள் ஸ்பெஷலைஸ்டாக இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஆப்ஷன்ஸ் வந்து நிறைய கிடைக்கும். ஸோ ஒன்று மியூச்சுவல் ஃபண்டாகவும் இன்வெஸ்ட் பண்ணலாம், இன்சூரன்ஸாகவும் பண்ணலாம், ஃபிக்ஸட் டெபாசிட்டும் பண்ணலாம், ரியல் எஸ்டேட், அதாவது அந்த கிஃப்ட் சிட்டிக்குள்ளே ரியல் எஸ்டேட் ஆப்ஷனும் பண்ணலாம். பட் வந்து இன்னைக்கு ப்ரைஸஸ் கொஞ்சம் எலிவேட்டடாக இருக்குது. பட் அதர்வைஸ் நீங்கள் எல்லா எல்லா ஆப்ஷன்ஸும் யூஸ் பண்ணிக்க முடியும்.
இப்போ இந்த முதலீடுகள் எல்லாம் ஒரு என்ஆர்ஐ அவங்களே பண்ணிக்கலாமா, இல்லை ஒரு டிஸ்ட்ரிபியூட்டரோ இல்லை ஒரு ஃபண்ட் மேனேஜரோ யாராவது ஹெல்ப் பண்ணுவாங்களா சார்?
அவங்க பண்ண முடியும். பட் வந்து ஒரு டிஸ்ட்ரிபியூட்டராக இருந்தாங்கன்னா, ஒரு கன்சல்டண்ட்டாக இருந்தாங்கன்னா அவங்க வந்து தாராளமாக வந்து ஹெல்ப் பண்ண முடியும்.
ஓகே
ஏன்னா நிறைய விஷயங்கள் வந்து தெரியாது. இப்போ நிறைய விஷயங்கள் வந்து எதை சூஸ் பண்ணணும் அப்படின்றதே ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நல்ல ஸ்கீம்ஸை சூஸ் பண்ணணும் அப்படின்றது வந்து அதுவே ஒரு ஆர்ட் தான். ஸோ எல்லா ஸ்கீம்ஸும் ஆஃபர் பண்ணக்கூடிய எல்லா ஸ்கீம்ஸும் ஒரே மாதிரி பர்ஃபார்ம் பண்ணுமா அப்படின்னு கேட்டோன்னா இருக்காது. ஸோ சில ஸ்கீம்ஸ் நல்லதாக இருக்கும், சில ஸ்கீம்ஸ் வந்து சோன் சோவாக இருக்கும், சில ஸ்கீம்ஸ்க்கு யூனிக்னஸ் இருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நம்ம தேர்ந்தெடுத்து அது பண்ணினோம்னா நல்லது. அவங்களால பண்ண முடியும், பண்ண முடியாமல் இல்லை. பட் வந்து கோஆர்டினேஷன் அவங்க பார்த்துக்க வேண்டியிருக்கும்.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்த்துட்டு பண்ணலாம்.
இப்போ ஒரு என்ஆர்ஐயால இந்தியன் ஸ்டாக் இந்தியன் மார்க்கெட்ல வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லேயும் இன்வெஸ்ட் பண்ண முடியும், ஸ்டாக்ஸும் பிக் பண்ணி வாங்க முடியும். அப்படி இருக்கும்போது இதை விட்டுட்டு அவங்க ஏன் கிஃப்ட் சிட்டி ப்ரிஃபர் பண்ணணும் சார்?
மெயினாக வந்து டேக்ஸ் அட்வான்டேஜ், டேக்ஸஸ் வந்து ரொம்ப குறைச்சல்.
ஓகே
நான் சொன்ன மாதிரி இப்போ வந்து அவங்க இந்தியா மூலமாக இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த கேபிட்டல் கெயின் டேக்ஸ் வந்து அவங்களுக்கு கிடையாது. கிஃப்ட் சிட்டியில் கேபிட்டல் கெயின் டேக்ஸ் கிடையாது. பட் டேக்ஸ் ஃப்ரீயா அப்படின்னு கேட்டோம்னா வந்து கிஃப்ட் சிட்டியை பொறுத்த வரைக்கும் டேக்ஸ் ஃப்ரீ.
ஓகே
பட் அவங்க இருக்கக்கூடிய அந்த ரெசிடென்ட் கண்ட்ரி இருக்கு இல்லையா, அங்கே ஒரு டாக்ஸேஷன் இருக்கும்.
ம் ஓகே.
இந்த இந்தியாவுக்கும் அந்த கண்ட்ரிக்கும் இருக்கக்கூடிய ஒரு டபுள் டேக்ஸ் அவாய்டன்ஸ் ஒரு ட்ரீட்டி இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ யூஏஇ மாதிரி கண்ட்ரீஸில் இருக்கவங்க அங்கே இருக்கிறவங்களுக்கு வந்து அங்கே இருக்கக்கூடிய இன்கமே டேக்ஸ் ஃப்ரீ. அவங்க வந்தாங்கன்னா இங்கேயும் டேக்ஸ் ஃப்ரீ, அவங்களோட ரெசிடென்ட் கன் இதுலேயும் tax free. But U S A, Canada மாதிரி நாடுகளில் இருக்கவங்க வந்தாங்கன்னா, இன்னும் என்ஆர்ஐஸோ இல்லை வந்து ஓசிஐஸோ வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இன்கம் வந்து டேக்ஸ் ஃப்ரீ. பட் இந்த குளோபல் இன்கத்தை வந்து அவங்க ஊரில் வந்து அவங்க டேக்ஸ் கட்ட வேண்டியிருக்கும்.
ஓகே.
ஸோ இந்த அமௌண்ட்டுக்கு வந்து அவங்க வந்து அவங்களுடைய டேக்ஸ் ஸ்ட்ரக்சர்ஸ் என்ன இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க வந்து டேக்ஸ் கட்ட வேண்டியிருக்கும். ஸோ அவங்க இருக்கிற இடத்த பொறுத்து ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்குது. ரெண்டாவது விஷயம் வந்து ஈஸி ஈஸினஸ். நான் சொன்ன மாதிரி ரொம்ப ஈஸியாக வந்து இன்வெஸ்ட் பண்ண முடியும், எடுத்துகிட்டு வர முடியும், போக முடியும்.
ம்
அது மாதிரி வந்து ரீபாட்ரியேஷன் பெனிஃபிட்ஸ் எல்லாம் ரொம்ப easy.
Okay
So foreign currency account வச்சுக்க முடியும்.
ஓகே.
இப்போ இங்கே நம்ம வந்து பார்த்தோன்னா வந்து ருப்பி அக்கௌண்ட் தான் வச்சுக்க முடியும். பட் அவங்க வந்து ஒரு யூஎஸ் டாலர்ஸோ இல்லை வந்து ஜிபிபியோ இல்லை வேற ஒரு ஃபாரின் கரன்சியோ அவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ண முடியும். இப்படி நிறைய அட்வான்டேஜஸ் வந்து அவங்களுக்கு இருக்குது. இந்த அட்வான்டேஜஸ் அவங்க யூஸ் பண்ணிக்க முடியும்.
இப்போ ஒரு என்ஆர்ஐ இதில் நான் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டாங்க, கிஃப்ட் சிட்டியில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா அந்த ப்ராசஸ் அவங்க எப்படி ஸ்டார்ட் பண்ணணும் சார்?
முதல்ல வந்து அவங்க வந்து ஒரு கன்சல்டண்ட்டை பார்க்கலாம். பார்த்துட்டு அவங்கக்கிட்ட வந்து ஒரு நல்ல கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். அப்படி இல்லை ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ஸோ இல்லை வந்து அது ஏதோ ஒரு விஷயத்தில் அவங்க வந்து பார்க்கலாம்.
முதல் கேவைசி தான் ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ப்ராசஸ்ஸு. அவங்களோட பாஸ்போர்ட் டாக்குமெண்டேஷன் தேவை இருக்கும், அவங்களோட பேங்க் டீட்டெயில்ஸ் தேவை இருக்கும். சில கண்ட்ரிஸ் எல்லாம் ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே நடந்துடும். சில கண்ட்ரீஸ்லலாம் வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக எடுக்கும். அது வந்து ஒரு சிக்ஸ் வீக்ஸ் எயிட் வீக்ஸ் ஆகலாம். மற்றது வந்து ஃபியூ டேஸ்க்குள்ளே முடிஞ்சிடும். முடிஞ்சிடுச்சுன்னா இந்த அமௌண்ட் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். All they have to do is அந்த ஸ்விஃப்ட் ட்ரான்ஸ்ஃபர் மூலமாக அவங்க அவங்க அந்த ஊரில் வச்சிருக்க அக்கௌண்ட்லேருந்து they can you know invest via the currency. அவங்க வச்சு ப்ரிஃபர் பண்ணுற கரன்சியில் இன்வெஸ்ட் பண்ணலாம். அதேமாரி ரிடம்ஷன் டைம்லையும் அந்த ப்ரிஃபர் பண்ணுற கன்ச கரன்சியில் எடுத்துகிட்டு போகலாம். ப்ரொசீஜர்ஸ் ரொம்ப பெரிய ப்ரொசீஜர்ஸ் கிடையாது. ஒன் டைம் அந்த கேவைசி மாதிரி டாக்குமெண்டேஷன் கொடுக்க வேண்டியிருக்கும். நான் முன்னே சொன்ன மாதிரி இந்த பேன் இந்த விஷயங்கள் எல்லாம் கிடையாது. இந்த ஆதார் லிங்கிங்கு, பேன் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கிடையாது. ரொம்ப சிம்பிளிஃபைடு ப்ரொசீஜர் தான். தாராளமாக இன்வெஸ்ட் பண்ண முடியும்.
நிறைய பேர் அப்ராட்ல ஒர்க் பண்ணும்போது கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணிட்டு இந்தியா வந்து செட்டில் ஆகணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி இந்தியாலே வந்து நான் செட்டில் ஆக போறேன், என்ஆர்ஐ ஸ்டேட்டஸ்ல இருக்க போறது இல்ல அப்படின்னு நினைக்கிறவங்க இதுல சூஸ் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணலாமா? அவங்களுக்கு இது கரெக்டா இருக்குமா?
அவங்க வந்து முதல்ல இருக்கக்கூடிய அவங்க அப்ராடில் இருக்கக்கூடிய வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த ஒரு டேக்ஸ் ஃப்ரீ ஸ்டேட்டஸ் வந்து அவங்க யூஸ் பண்ணிக்க முடியும்.
ஓகே.
ஒன்ஸ் அவங்க இந்தியாவுக்கு வந்ததுக்கப்புறம் அதை வந்து மாற்றி they can no change that thing. But அது வரைக்கும் அவங்க வந்து ஏதோ ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணி தானே ஆகணும்.
ம்
ஒருவேளை இந்தியன் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் அவங்க இன்வெஸ்ட் பண்ணினாங்க அப்படின்னா இந்தியன் மியூச்சுவல் ஃபண்டுக்கு இருக்கக்கூடிய டாக்ஸேஷன்ஸ் இருக்கும். ஸோ பட் அதே ஒரு வேளை இந்த இந்த மாதிரி இதுக்கு வந்தாங்கன்னா அங்கே ஒரு டேக்ஸ் ஃப்ரீ ஸ்டேட்டஸ் இருக்கும். அதுக்கப்புறம் கன்வெர்ட்டபிள் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். அவங்க இந்தியன் இதுக்கு கன்வெர்ட் பண்ணிவிட்டு then no they can use that thing. Main வந்து டேக்ஸ் அட்வான்டேஜ், ரெண்டாவது வந்து uniqueness of the schemes and no options.
Okay.
இந்த ரெண்டு விஷயம் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். தாராளமாக அதை யூஸ் பண்ணிக்கலாம்.
மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் அதுல வொலாட்டிலிட்டி இருக்கு, கொஞ்சம் ரிஸ்க் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுட்டு தான் எல்லாரும் இன்வெஸ்ட் பண்றோம். ஸோ இந்த கிஃப்ட் சிட்டி இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இதுலயும் அந்த வொலாட்டிலிட்டி இருக்கா? மார்க்கெட்டோட ரிஸ்க் இதுலயும் இருக்கா?
இருக்குது மார்க்கெட்டில் வந்து, அதாவது நான் சொன்ன மாதிரி நீங்கள் எந்த ப்ராடக்ட்டை சூஸ் பண்ணுறீங்க அப்படின்ற விஷயம் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து இப்போ ப்ராடக்ட் வந்து ஃபிக்ஸட் டெபாசிட் சூஸ் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கான ரிஸ்க் தான் இருக்குது. மீன்ஸ் வந்து அந்த இன்ஸ்டியூஷன் வந்து ஒரு பேங்க்கோ ஏதோ ஒரு இன்ஸ்டியூஷன் கொடுக்குது இல்லையா அந்த ஃபிக்ஸட் டெபாசிட், அதுக்கான ரிஸ்க் தான் இருக்குது. மார்க்கெட் ரிஸ்க் ரொம்ப பெருசாக இருக்காது. அதையே நீங்கள் வந்து இந்த மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணும்போது இப்போதைக்கு வந்து வந்திருக்க ஆப்ஷன்ஸ் வந்து ஃபீடர் ஃபண்டோ ஏஏஎஃப்ஓ வந்திருக்கு. அவங்க எடுத்துகிட்டு வந்து இன்ட்ரெஸ்ட் இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து இந்தியன் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்க.
ஓகே.
அதாவது ஒரு ஃபாரின் ஃபண்டு ஃபீடர் ஃபண்டு மாதிரி ஒர்க் அவுட் ஆகும், அது இந்தியன் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ண போகுது. ஸோ அப்போ அந்த இந்தியன் அண்டர்லைங் செக்யூரிட்டிஸ் ஏறும்போதோ இறங்கும் போதோ அந்த என்ஏவியும் வந்து டெஃபினட்டாக வந்து மாறுபட தான் செய்யும். ஸோ அப்போ அந்த ரிஸ்க் இருக்குது, வேல் வாலட்டிலிட்டி இருக்கும், இல்லாமல்லாம் இருக்காது. But over a longer period of time நம்ம பிலீவ் பண்ணுறோம் இந்தியா க்ரோத் ஸ்டோரி நல்லா இருக்குது அப்படின்னு நம்புகிறோம் அப்படின்னா டெஃபினட்டாக வந்து அது ஒரு இது இருக்கும். மெயினாக அவங்க டைமை கொடுக்கணும். கொடுத்துட்டு இது வந்து அடுத்த வருஷமே வரும் அப்படின்னா அந்த ரிஸ்க் இருக்கும். பட் வந்து கொஞ்சம் டைம் கொடுத்தாங்கன்னா அந்த ரிஸ்க் குறைஞ்சிரும்.
இதுல நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு, டாக்ஸ் எக்ஸம்ஷன்ஸ்லாம் இருக்கு அப்படின்னு பேசுறோம். ஆனா இதோட ரிட்டர்ன்ஸ் எப்படி இருக்கும் சார்? ஏன்னா இதுல அவ்வளோ நமக்கு சலுகைகள் கிடைக்குது அப்படின்னா எல்லாரும் இதை சூஸ் பண்ணியிருந்திருக்கலாம். ஆனா இன்னும் நிறைய என்ஆர்ஐஸ் சூஸ் பண்ண மாட்டாங்க. ஜென்ரலா நம்ம இந்தியன் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றாங்க. ஸோ இதுல ஏதாவது ரிட்டர்ன்ஸ் கிடைக்கிறதுல கம்பேர் பண்ணும்போது க- குறைவா இருக்குமா?
இல்லை, இப்போது வரக்கூடிய ஆப்ஷன்ஸ் வந்து இன்னும் வந்து இப்போ தான் மெச்சூர் ஆகிட்டு இருக்கு இந்த மார்க்கெட்.
ஓகே.
இன்னும் வந்து நிறைய பேருக்கு தெரியாது.
ம்.
ரெண்டாவது விஷயம் வந்து இது இன்னும் ப்ராடக்ட் வைஸ் வந்து ஃபுல்லாக வரல.
ஓகே.
ஸோ ஒவ்வொரு இன்ஸ்டியூஷனும் அங்கே வந்து அவங்களோட ஆஃபீஸை செட் பண்ணி அவங்க அப்ரூவல் வாங்கி அவங்க ஒரு ஸ்கீமை லான்ச் பண்ணுறாங்க. ஸ்கீமை லான்ச் பண்ணும்போது இப்போ இம்மீடியட் தேவைகளுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா இந்தியன் ஃபண்ட்ஸுக்குள்ளே வந்து பண்ணக்கூடிய ஃபீடர் ஃபண்டாக பண்ணுறாங்க. ஸோ இது ஒரு தனியாக ஒரு இந்தியா ஸ்ட்ராட்டஜியாக வேறு ஒரு தனி ஒரு ஸ்கீமாக எடுத்துகிட்டு வரும்போது அவங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். ஸோ டெஃபினட்டாக வந்து வித் டைம் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். ஏன் இப்போ வளரல அப்படின்னா ஒன்று வந்து அவேர்னஸ், ரெண்டாவது வந்து அந்த ப்ராசஸ் வந்து இவ்வளோ நான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஆரம்பிச்சது அப்படின்னாலும் அது ஒரு பத்தொம்போது இருபதுல தான் பேசப்பட்டது.
ஓகே.
லாஸ்ட் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துல தான் ரொம்ப அதிகமாக பேசப்பட்டு ஒரு டீம் எல்லாம் இப்போ போய் டெஃபினட்டாக வந்து நிறைய ஆக்ஷன்ஸ் நடந்துட்டு இருக்கு. இப்போ அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதும் நிறைய அவேர்னஸ் வந்துட்டு இருக்கு. இன்னும் ஒரு ரெண்டு வருஷத்துல நிச்சயமாக டைம் மாறிடும்.
ஓகே. இப்போ இந்த Gift City investment foreign ஃபாரின்ல இருக்கிறவங்களாம் இங்க வந்து இன்வெஸ்ட் பண்றதுனால இந்தியன் எக்கானமிக்கு இது எப்படி சப்போர்ட் பண்ணும் சார்?
ஒன்று வந்து நமக்கு வந்து பணம் உள்ளே வந்துக்கிட்டு இருக்கும். நம்மளோட கரன்சியை வந்து டெஃபினட்டாக வந்து இது ஓரளவுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ பணம் உள்ளே வந்துக்கிட்டு இருக்கிறதுனால இருக்கக்கூடிய இது. ரெண்டாவது வந்து it is all all about no capital.
Okay.
So Indian கேபிட்டலாக இருந்தாலும் சரி, நீங்கள் எடுத்துகிட்டு போகும்போது இது ஏதோ ஒரு கேபிட்டல் மார்க்கெட் இன்ஸ்ட்ருமெண்ட்டில் தான் போக போகுது. ஒன்று அது வந்து ஈக்விட்டிஸ்க்கு போக போகுது, இல்லை பாண்ட் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்க்கு போக போகுது. ஸோ இப்போ பாண்ட் ரைஸ் பண்ணுறாங்க, அது வந்து Gift City மூலமாக ரைஸ் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு அதுக்கேற்ற மாரி இன்ட்ரெஸ்ட் அட்வான்டேஜும் கிடைக்கும். ஸோ அதனால் accessibility of capital for the promoters, இங்கே இருக்கக்கூடிய இன்ஸ்டியூஷன்ஸ்க்கு அது வந்து நிச்சயமாக வந்து ஒரு பெரிய ஒரு இம்பார்ட்டண்ட் கிடைக்கும். ரெண்டாவது வந்து லிக்விடிட்டி. ஸோ நிறைய விஷயங்கள் இருக்குது. மூணாவது வந்து நம்ம வந்து வெளியில் வந்து ப பணம் நிறைய போயிட்டு இருந்தது. இப்போ அந்த விஷயங்கள் கூட வந்து இந்தியாவிலே வந்து இந்தியாவிலே ஒரு ஒரு ஜியாகிரபிக்கல் லொக்கேஷனுக்குள்ளே இது ட்ரேட் ஆகும்போது கண்ட்ரியை விட்டு அதிகமான பணம் எடுத்து வெளியில் போகாது.
ம். ஓகே.
ஸோ அது வந்து டெஃபினட்டாக இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு கேம் சேஞ்சராக தான் இருக்கும்.
இப்போ இந்த Gift City investment அப்படிங்கிறது ஒரு டூ த்ரீ இயர்ஸாக தான் ரொம்ப எல்லாராலையும் பேசப்படுது அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இதை தவிர்த்து என்ஆர்ஐஸ் இந்தியாவில் முதலீடு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு என்னெல்லாம் ஆப்ஷன்ஸ் இருக்கு சார்?
இப்போ இருக்கக்கூடிய நார்மல் investments ஆப்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. அவங்க வந்து இப்போ நம்ம ரோ ரெகுலராக இருக்கக்கூடிய என்ஆர்இ என்ஆர்ஓ டெபாசிட்ஸ் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. என்ஆர்இ வந்து ரீபாட்ரியபிள், என்ஆர்ஓ வந்து நான் ரீபாட்ரியபிள். இது வந்து டெபாசிட் சைடில் அவங்க வந்து இன்சூரன்ஸ் எடுக்க முடியும். பட் நிறைய இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் என்ன இன்சிஸ்ட் பண்ணுறாங்கன்னா அவங்க வந்து இங்கே இருக்கணும் அப்படின்றாங்க. அதேமாதிரி அவங்க இங்கே இருக்கிற நேரத்தில் கேஒய்சி பண்ணினாங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லையும் இன்வெஸ்ட் பண்ண முடியும், இந்தியன் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லையும் இன்வெஸ்ட் பண்ண முடியும். But U S and Canada base இன்வெஸ்டர்ஸ்க்கு வந்து சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. எல்லா ஏஎம்சிஸும் வாங்குறது இல்லை, ஒரு பத்து ஏஎம்சி தான் வாங்குறாங்க. அந்த பத்து ஏஎம்சிக்குள்ளே தான் அவங்க இன்வெஸ்ட் பண்ண முடியும். மீதி எல்லா லொக்கேஷன்ஸ்லேருந்து வரவங்களும் ஆல்மோஸ்ட் எல்லா ஏஎம்சியும் வந்து வாங்குவாங்க. ஸோ இந்த மாதிரி வாங்க முடியும். பட் டாக்ஸேஷன்ஸ் வந்து இந்தியன் இன்வெஸ்டருக்கு என்ன டாக்ஸேஷன் இருக்கோ இருக்குது. டிடிஎஸ் இருக்கும்.
ஓகே.
டிடிஎஸ் அப்படின்றது வந்து அவங்களுடைய இதை ஸ்டேட்டஸை பொறுத்தவரை என்ஆர்ஐ டிடிஎஸ் இருக்கும். பட் கிஃப்ட் சிட்டியில் பண்ணும்போது அந்த டிடிஎஸ் கிடையாது.
ம்.
அதாவது அவங்க வந்து டிடிஎஸ் டிடக்ட் ஆகாது. அடுத்த விஷயம் பார்த்தோம்னா டேக்ஸ் ஃபைலிங். டேக்ஸ் ஃபைலிங் வந்து இப்போது கிஃப்ட் சிட்டியில் ஒரு இன்கம் இருக்குது அப்படின்னா, அது மட்டும்தான் இன்கம் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு டேக்ஸ் ஃபைலிங் பண்ணணுன்றது மேண்டேட்ரி கிடையாது.
ஓகே.
பட் இங்கே வந்து நீங்கள் பண்ணி தான் ஆகணும். அந்த டாக்ஸேஷன் டேக்ஸ் ஃபைலிங் வந்து இந்தியாவில் வந்து பண்ணி தான் ஆகணும். இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ணும்போது டெஃபினட்டாக அது பண்ணி தான் ஆகணும்.
இப்போ ஒரு ஃபாரின்ல இருக்கிறது, ஒரு யூஎஸ்லயோ இல்லை சிங்கப்பூர்லயோ கனடாலயோ இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். இந்தியாவில் பண்ணலாம், சைனால பண்ணலாம், இல்லை அவங்க எந்த கண்ட்ரில இருக்காங்களோ அங்கேயே பண்ணலாம். அப்படி இருக்கும்போது இந்தியன் மார்க்கெட்டை ஏன் ப்ரிஃபர் பண்ணணும்? இந்தியன் மார்க்கெட்ல என்ன அட்வான்டேஜ் இருக்கு சார்?
ஒன்று க்ரோத் ரேட்டு தான். நம்மளோட க்ரோத் ரேட் இப்போது ரீசெண்டாக வந்து ஒரு ஐஎம்எஃப் சொல்லியிருக்கிற அந்த வேர்ல்டு க்ரோத் ரேட் வந்து கொஞ்சம் குறைச்சிருக்காங்க. பட் ஸ்டில் அது வந்து சிக்ஸ் பர்சன்ட்க்கு அபோவ் இருக்கக்கூடிய க்ரோத் ரேட். இந்த க்ரோத் வந்து நிறைய கண்ட்ரீஸில் இல்லவே இல்லை.
ஓகே.
ஒன்று நம்ம எந்த எக்கானமி க்ரோ ஆகுது அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். இது க்ரோத் ரேட்டே இல்லாத ஒரு எக்கானமியில் போய் இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். ரெண்டாவது வந்து stability of the economy itself. ஒன்று கவர்மெண்ட் ஸ்டெபிலிட்டியை பார்க்கலாம், இல்லை பாலிசி ஸ்டெபிலிட்டி பார்க்கலாம். இந்த ரெண்டு விஷயங்கள் வந்து இம்பார்ட்டண்ட். அதுக்கப்புறம் எப்படி அந்த கவர்மெண்ட் வந்து ஆக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்றது. இப்போ வந்து ஒரு பிஸ்னஸ் வந்து ரொம்ப ஈஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்களா, இல்லை ஸ்ட்ரிஞ்சண்ட்டாக இருக்கா ரெகுலேஷன்ஸு, அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் லாஸ் எப்படி இருக்குது, இந்த விஷயங்கள் எல்லாம் பார்க்கலாம். இந்தியா வந்து நிறைய இதில் இல்லைனாலும் நம்ம ஓரளவுக்கு மேலே போயிருக்கோம். லாஸ்ட் ஒரு ஃபியூ இயர்ஸில் வந்து அந்த ரேங்கிங் is of doing பிஸ்னஸ்லாம் வந்து ஓரளவுக்கு பெட்டராக மாறி இருக்கும். ஸோ டைம் இன்னும் கொஞ்சம் பெட்டராகும். பாலிசிஸ் அதுக்காக மாறிக்கிட்டே இருக்கணும். ஸோ கொஞ்சம் ஸ்லோவாக இருந்தாலும் பாலிசிஸ் மாறிக்கிட்டு இருக்கு. அது வந்து ஒவ்வொரு பீரியட் ஆஃப் டைம் நமக்கு டெஃபினட்டாக பெனிஃபிட்டடாக இருக்கும்.
மியூச்சுவல் ஃபண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் சில்ட்ரன்ஸ்க்கு இல்லை ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்படின்னு ஸ்பெசிஃபிக்காக நிறைய ஃபண்ட்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. அந்த மாதிரி என்ஆர்ஐஸ்க்குன்னு ஏதாவது ஸ்பெசிஃபிக்கான ஃபண்ட்ஸ் இருக்கா? என்ஆர்ஐஸ் எதை ப்ரிஃபர் பண்ணலாம் சார்?
இல்லை, இப்போ இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ் எல்லாமே வந்து டைவர்சிஃபைடாக தான் இருக்குது.
Com okay
இன்னும் வந்து கோல் ஓரியன்டாக வரல. அவங்க இப்போ என்ன பண்ண போகிறாங்கன்னா, இப்போ வந்து இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸில் வந்து one and half lakh dollar is the minimum investment in no all the A I Fs or no feeder funds.
okay
Minimum one and half lakh dollar இருந்தால் தான் பண்ண முடியும். அது எல்லாராலையும் பண்ண முடியுமா அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதை ரீட்டைலாக பண்ணுறதுக்கான முயற்சிகள் நடந்துகிட்ருக்கு. ஸோ இது வந்து ரீட்டைலாக பண்ணுறதுக்கு ரெகுலேஷன்ஸ் மாறும்னு நினைக்கிறேன். அதேமாரி எஸ்ஐபிஸ், இப்போ நம்ம வந்து ஒரு இந்தியாவில் ஐநூறுரூவா இருந்தால் கூட ஒரு எஸ்ஐபி ஆரம்பிச்சிடலாம். இப்போ நீங்கள் அந்த மாதிரி எஸ்ஐபி ஆரம்பிக்க முடியாது. அந்த ரெகுலேஷன்ஸும் மாறிட்டு இருக்கு. அது ஒரு ஃபியூ டாலர்ஸ் monthly வந்து ஃபியூ ஹண்ட்ரட் டாலர்ஸ் இருந்தோன்னா எஸ்ஐபி பண்ணலாம் அப்படின்ற மாதிரியும் ஒரு இது வந்து ப்ராடக்ட் லான்ச் வந்து போயிட்டுருக்கு.
okay
ஸோ கொஞ்சம் ஒரு ஒரு ஒன் ஆர் டூ இயர்ஸில் வந்து நிறைய சேஞ்சஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ ஒன்று ரீட்டைலாகவும் இன்வெஸ்ட் பண்ண முடியும், இல்லை வந்து as a high net worth இண்டிவிஜுவலாகவும் invest பண்ண முடியும் அப்படின்ற ஒரு ஆப்ஷன்ஸ் வரும்போது டெஃபினட்டாக வந்து நிறைய சாய்ஸஸ் இருக்கும். இப்போ வந்து நம்ம கோல் பேஸ்டு ஃபண்ட்ஸ் எல்லாம் கிடையாது. ஸோ இன்னும் கொஞ்சம் டைம் ஆகலாம், வரும்போது மாறும்.
Thank you sir, thank you so much.
ரொம்ப நன்றி. Thanks for the opportunity.
மேலும் ஈடி தமிழ் சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.